Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு டிப்ஸ் வீடியோ தான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இட்லி மீந்தால் கூட அது உப்புமா அல்லது ஏதாவது பொரித்து சாப்பிட்றலாம். தோசை மீதியாச்சுன்னா அதை என்ன பண்ணுறது அந்த மாதிரி டிப்பும், அதே மாதிரி தோசை மாவு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதை எப்படி சரி கட்டலாம் அந்த மாதிரி ஒரு டிப். அதே மாதிரி இன்னொன்று, சாம்பார் ரொம்ப குறைவாக இருக்குது, இப்போ நம்ம உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸ் வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். கிச்சனில் நம்ம அடிக்கடி சந்திக்கிற பிரச்சனை தான். தோசை மாவு ரொம்ப கம்மியாக ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி தான் இருக்குது. குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கிற வீட்டெல்லாம் வந்து எனக்கு தான் வேணும் உனக்கு தான் வேணும்னு அடம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு 2 கை அளவுக்கு அந்த தோசை மாவு கூட கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. ஒரு கை அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு, ஒரு கை அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தண்ணி நல்லா தாராளமாகவே ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். மெயினாக புதினா சட்னி, அதுக்கப்புறம் கார சட்னி, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சட்னிலாம் நல்லா தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக சுட்டு கொடுங்க. நல்லா சுட சுட நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பக்கமும் வேக வச்சு நல்லா மொறு மொறுன்னு எடுத்து கொடுத்தீங்கன்னா சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் நான்வெஜ் குழம்பு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி டிப்பு. அவ்வளோதாங்க. அடுத்தது வந்து தோசை வந்து மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம இட்லி கூட நம்ம உப்புமா செஞ்சு சாப்பிட்டுக்குவோம், எல்லாம் ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்குவோம். ஆனால் தோசை மீதி ஆயிடுச்சுன்னா வர வரன்னு இருக்கும், அதை சாப்பிடவே முடியாது. அதை எப்படி மீதியான தோசையை சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது ஒரு 3-4 தோசைக்கு அளவாக நான் சொல்கிறேன். கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. 2-3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கலவையை ஊற்றிட்டு இதுக்கு மேலே இந்த மீதியான தோசை காலையில் சுற்றுப்போம் இல்லைங்களா, அது மதியானம் மீதியாச்சுன்னா சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது நைட்டு மீதியாச்சுன்னா அடுத்த நாள் காலையில் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தோசையை அது மேலே வச்சுட்டு லைட்டாக தோசை கரண்டி வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓரத்தில் நெய்யோ ஆயிலோ விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது சாப்பிடும்போது நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட இட்லி பொடி கூட நீங்கள் மேலே தூவி சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீட்லேயும் அடிக்கடி இந்த மாதிரி சாம்பார் பிரச்சனை, அப்புறம் தோசை மாவு பிரச்சனைலாம் இருக்கும். அதுக்கப்புறமா சாம்பார் நைட்டு வச்சு சாம்பார் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா இப்போ உடனே நம்ம திரும்ப சாம்பார் வைக்க வேண்டாம். இந்த இது ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவி குக்கரில் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டுருக்கேன். அவ்வளோதான், 2 விசிலில் சூப்பராக நமக்கு பருப்பு வெந்து வந்துடும். இப்போ நல்லா இதை கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம பழைய சாம்பார் இருக்குல்ல, அதை நல்லா கொதிக்க வைக்குங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா இந்த பாசிப்பருப்பு எடுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் புளியும் தேவைப்பட்டால் இது கூட சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பராக நம்ம கொஞ்ச நேரத்தில் சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இந்த 3 டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா டிப்ஸ் வீடியோ நான் வச்சுருக்கேன். ஏன்னா கிச்சனில் வந்து எல்லாருக்குமே இது உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.